வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. நேற்று Tamilarkalin Kural கருத்து கணிப்பு அனுராதான் ஜனாதிபதியாக வருவார் என்று நான் சொன்னேன். காலையில் அது நடந்திருக்கின்றது. எங்களுடைய முதலாவது கருத்து கணிப்பு அது சரியாக வந்து விழுந்திருக்கின்றது. அனுர இன்று மாலையோ நாளை காலையில் ஜனாதிபதியாக பதவியேற்பது உறுதியாகிவிட்டது. இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய அம்சம் என்னவென்று சொன்னால், கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே செய்த அட்டகாசங்களையும் அருவருப்பான சம்பவங்களையும் பற்றி நாங்கள் இங்கு குறிப்பிட வேண்டும். அவருடைய தோல்விக்கு காரணம் என்ன என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாட்டை காப்பாற்றி விட்டேன், பேங்க்ரப்சியிலிருந்து நாட்டை மீட்டு விட்டேன் என்று சொன்ன அத்தனையும் பச்சை பொய்கள். அவர் நாட்டை காப்பாற்றவில்லை, நாட்டை படுபாதாளத்தில் கொண்டு போய் தள்ளியிருக்கின்றார் என்பதுதான் உண்மையான திட்ட தெளிவான வெளிச்சம். ஏனென்று சொன்னால், அவரிடம் எந்த திட்டமும் இல்லை, உற்பத்தி சம்பந்தமாக எந்த திட்டமும் இல்லை. அவர் கடனை வாங்கி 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 பிரச்சனைகளை தீர்ப்பதென்பது ஒரு சிறுவனாலும் நடத்தக்கூடிய ஒரு சம்பவம் தான் அவர் செய்திருக்கின்றார். அந்த கடனை அவர் வாங்கியது மட்டுமல்லாமல் அந்த கடனை தனது அலிபாபு நாற்பது திருடர்கள் போன்று தனது நாற்பது திருடர்களுக்கும் பங்களித்து கொடுத்திருக்கின்றார். இது ஒரு உதாரணம்தான், பங்களித்து கொடுத்திருக்கின்றார். அதிலே நாங்கள் எலெக்ஷன் டைமிலே பார்த்தோம், எத்தனை முஸ்லீம் எம்பிகள், எத்தனை தமிழ் எம்பிகள், இதேபோல் எத்தனை சிங்கள எம்பிகள் எவ்வளவு பணங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்று. ஏன் எங்கள் சாணக்கியன் கூட அறுபது கோடிகள் பெற்றதாக தானாக வாக்குமூலம் கொடுத்திருந்தார். தமிழ் மக்கள் எங்களுடைய பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க தவறிவிட்டார்கள். ஒரு லட்சத்திற்கு கிட்டத்தட்ட வாக்குகளை பெற்றிருக்கின்றார். எங்களுடைய சொந்த மக்கள் எங்களுடைய பொது வேட்பாளரை கைவிட்டு விட்டார்கள். சஜித் பிரேமதாசாவிற்கு அதிக வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள். தேவையில்லாத ஒரு விடயம். திரும்பவுமாக தமிழரசு கட்சி சொன்னதை செய்திருக்கிறார்களா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் செய்த இந்த வேலையினால், அனுர திசநாயக்காவின் வெற்றியினாலும் தமிழ் மக்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கப் போகிறது என்றது ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயம்தான். ஆனாலும் இப்பொழுது நான் அதை பற்றி கதைக்க விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த புதிய ஜேவிபி அனுராவின் தலைமையிலே என்ன செய்ய போகிறார்கள்? தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு என்ன செய்ய போகின்றார்கள்? அவர்கள் எந்த தீர்வையும் முன்வைக்கவில்லை, எந்த திட்டத்தையும் முன்வைக்கவில்லை. என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனவே என்ன ஏதுவாக இருந்தாலும் சஜித் பிரேமதாசா தமிழ் மக்கள் போட்டு தங்களையே ஏமாற்றி இருக்கின்றார்கள் இரண்டாவது தடவை. இந்த சஜித் பிரேமதாசாவிற்கு இவ்வளவு வாக்குகளை அளித்த எங்களுடைய தமிழ் மக்களுக்கு அவர் எதுவுமே செய்யப்போவதில்லை என்பதை ஆரம்பத்தில் இருந்தே நான் சொல்லி இருக்கின்றேன் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் எங்களுடைய மக்கள் ஏமாற்றி விட்டார்கள். அரியநேந்திரன் ஐ ஐயாவையும் அவருடைய தமிழ் கட்டமைப்பினுடைய வேண்டு வேண்டுதல்களையும் மீறி தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். பரவாயில்லை, அவர்கள் செய்ததை அவர்களே அனுபவிப்பார்கள். அதைத்தான் என்னால் சொல்ல முடியும். இந்த நேரத்திலே நான் யாருக்கும் பயப்படவில்லை. ஏனென்று சொன்னால் தமிழ் மக்கள் செய்த இந்த காரியமானது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். அனுராவின் வெற்றியை நான் ஒரு மாசத்திற்கு முன்பே கணித்திருந்தேன். என்னுடைய வீடியோக்களிலே நீங்கள் பார்க்கலாம். அதாவது கோத்தபாய ராஜபக்ஷாவிற்கு விழுந்த வாக்குகளை விட அதிக வாக்குகள் பெறுவார் என்று சொல்லியிருந்தேன். ஏனென்று சொன்னால் சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றத்தை, ஊழல் பெருச்சாளிகளில் இருந்து நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்கள் மனங்களிலே ஏற்படுத்தியவர் அனுர திசநாயக்க. மிகவும் வறிய குடும்பத்தில் இருந்து முதலாவது ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்கப் போகின்றார். இவர் என்ன செய்யப் போகிறார் என்ற கேள்விகள், எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் இருக்கின்றன. உலக நாடுகள் இலங்கையை பார்த்து அதிர்ந்து போயிருக்கின்றன. இலங்கையின் அரசியல் தீர்ப்பை பார்த்து அதிர்ந்து போயிருக்கின்றன. எதிர்பாராத ஒரு தீர்ப்பு. ஆனால் இங்கே ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்னவென்றால், இந்தியா ஆரம்பத்திலிருந்தே அனுராவிற்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தது. இடையிலே ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த ஆதரவை திரும்பி பெற்றார்கள். ஆனால் இந்தியாவின் நிலைப்பாடு ஆரம்பத்திலிருந்தே அனுர திசநாயக்காவுக்கு இருந்தது என்பதுதான் உண்மையான விடயம். வெற்றி களிப்பில் என்பிபி கட்சியும் ஜேவிபியும் இலங்கை முழுவதிலும் அந்த வெற்றி களிப்பை கொண்டாட இருக்கின்றார்கள். வடகிழக்கு மாகாணம் எங்களுடைய ஜனாதிபதி அனுராவிற்கு வாக்களிக்கவில்லை என்பது வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வாக்களிக்கவில்லை என்பது உண்மையான ஒரு விடயம்தான்.
வெற்று பேப்பர்கள் வெற்று வேற்று மனிதர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். கவலைக்குரிய விடயம். போன முறையும் சஜித்துக்கு வாக்களித்து என்ன நடந்தது? இந்த முறையும் சஜித்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அமோக வாக்குகளை கொண்டு போய் சஜித்துக்கு போட்டிருக்கின்றார்கள். தமிழர்கள் திருந்த மாட்டார்களா? தமிழர்கள் திருந்துவதற்கு இடமே இல்லையா? ஏன் இப்படி செய்கின்றார்கள்? பெரிய கேள்விக்குறியும் கவலைக்குரிய விடயமாகவும் இருக்கின்றது. உண்மையாகவே நான் கவலைப்படுகிறேன். என்னுடைய தமிழர்களை நினைத்து கவலைப்படுகின்றேன். தமிழன் ஏன் திருந்துகிறான் இல்லை? தமிழன் ஏன் சிந்திக்கிறான் இல்லை? தமிழன் ஏன் ஒரு கணம் தன்னுடைய நிலைப்பாட்டை பற்றி சிந்திக்கிறான் இல்லை? நாடு நாடு என்று நீ நினைத்திருந்தாய் என்றால் தமிழன் அனுராவுக்கு வாக்கு போடப்பட்டிருக்க வேண்டும், சஜித்துக்கு அல்ல. உனக்கு நாடு தேவையில்லை என்று சொல்லித்தான் நீ சஜித்துக்கு போட்டிருக்கின்றாய். ஆனால் அதே ஓட்டை நீ அரியநேந்திரனுக்கு போட்டிருக்கலாம், போடவில்லை. கவலைக்குரிய விடயம்தான். எது என்னவாக இருந்தாலும் அனுராவின் வெற்றி உறுதியாகிவிட்டது. நன்றி, வணக்கம்.